நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் சென்னையை சேர்ந்த நமரதா. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அருளிய ஒரு பெரிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். துரைப்பாக்கத்தில் உள்ள எனது வாடகை வீட்டில் பாதுகா அபிஷேகம் செய்துவிட்டு மாதம் ரூபாய் 18,000த்திற்கும் குறைவான வாடகை வீட்டை அளிக்குமாறு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் வேண்டிக் கொண்டேன். மேலும் வீடு சென்னை நகரின் மையப்பகுதிக்குள் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன். பாதுகா அபிஷேகம் முடிந்த உடனேயே ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் நான் விரும்பியபடியே ஒரு நல்ல சமுதாயத்தில் குத்தகைக்கு ஒரு அருமையான வீடு கிடைத்தது. கோடி கோடி நமஸ்காரங்கள் மற்றும் நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். என்றென்றும் உங்கள் பொற்கமல பாதங்களில் சரணடைவேன்.